ஹாய் மக்களே, நாலஞ்சு பேர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தது என்னன்னா, அக்கா உங்கள் வீட்டில் வந்து எதுக்கு ரெண்டு கதவாக போட்டிருக்கீங்க, அதுக்கு எதுவும் முக்கியமான ரீசன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம எஸ்டேட் பகுதிகளில் இந்த மாதிரி தாங்க கதவு வந்து இருக்கும். இது வந்து வாசல்ல நம்ம அடித்தது. இந்த கதவுமே ரெண்டு கதவாக தான் போட்டிருக்கோம். எனக்கே இதை பற்றின தெளிவான ஒரு விவரம் வந்து தெரியலை. அத்தைக்கிட்டையும் நான் கேட்டு பார்த்தேன். அப்போ அவங்க எனக்கு சொன்ன விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது உள்ளே இருக்கக்கூடிய லாக்கு, மேலே ஒரு லாக்கு வச்சுருக்கோம், கீழே ஒரு லாக்கு வச்சுருக்கோம். எதுக்கு வந்து இது வந்து அந்த காலத்துல இருந்தே இந்த மாதிரி தானா எஸ்டேட் வீடுகளில் வந்து இந்த மாதிரி ரெண்டு கதவு இருக்குமா? ஏன்னா வீடு வந்து நமக்கு குட்டி வீடா, அதனால ஃபுல் கதவையும் அடைச்சிட்டு உள்ள வந்து வேலை செய்ய முடியாதான். அரைக்கதவை அடைச்சிட்டு, இது வந்து வாசல்ல இருந்த ஃபர்ஸ்ட் ரூமு, இது வந்து ரெண்டாவது ரூமு, தம்பியோட ரூமு. இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ரூம்லயுமே மேல ஒரு கதவு, கீழே ஒரு கதவு, இந்த மாதிரி தான். குளிர் அதிகமா இருக்கிறதுனால ஃபுல் கதவையும் திறந்து போட முடியாது அப்படிங்கிறதுனால கீழே உள்ள கதவு, இதை வந்து நாங்க மேக்கதவு கீக்கதவு அப்படின்னு சொல்லுவோம், அறக்கதவு அப்படின்னு சொல்லுவோம். அறக்கதவு மட்டும்தான் இங்க லாக் பண்ணுவோம், ரெண்டையுமே சேர்த்தாப்புல லாக் போட மாட்டோம். இது நம்ம வீட்டுக்கு உள்ள போனோடனே உள்ள என்ட்ரி ஆகிற இடம். இது வந்து மரத்தால செய்யப்பட்ட கதவுங்க. இது மேல ஒரு கதவு இருக்கா, கீழே ஒரு கதவு இருக்கு. இந்த மாதிரி தான் கதவுகளினுடைய அமைப்பு இருக்கும். கீழே நிலவாசலை பாருங்க, உள்ளேயும் இதே மாதிரி லாக்கு இருக்குங்க. கீழே ஒரு லாக்கு, மேலே ஒரு லாக்கு. இது பச்சை ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து பச்சையும் நீல கலரும் அடிப்பாங்க. இந்த மாதிரி லாக் வந்து போட்டிருப்போம். இதுக்கு மேலே ஆணி அடித்து ஸ்வெட்டரு, ட்ரெஸ்ஸு, ஷர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அதில் வந்து தொங்க விட்டுப்போம். ஏன்னா இங்கே ஆங்கர்லாம் நம்ம ஆணி வந்து அடிக்க முடியாது. நம்ம வீடு எல்லாமே கல் சுவர், கல்லால் கட்டப்பட்ட வீடு. அதில் வந்து ஆணி அடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். இது அதுக்கு அடுத்த வாசல், நம்ம பெட்ரூம்ல இருந்து கிச்சனுக்கு போகிற வழி. இதுலேயும் கதவு இருந்துச்சு, நம்ம வந்து அதை மாற்றிட்டோங்க. ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த கதவை வந்து கழட்டிட்டோம். இதுலேயும் லாக் இருக்கு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் கிச்சனில் உள்ள கதவு, கிச்சன்ல இருந்து பின்வாசல், பின்வாசல் உள்ள கதவும் அதே மாதிரி ரெண்டு கதவு தாங்க இருக்கு. இந்த மாதிரி தான் இங்க இருக்கும். பாதுகாப்புக்கு வந்து ஃபுல் கதவையும் திறந்து போட்டு உள்ள வேலை செய்ய முடியாது, ஃபுல்லா அடைச்சிட்டும் வேலை செய்ய முடியாது. ஏன்னா வீடு குட்டியா இருக்கிறதுனால காத்தோட்டம் வேணும், வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த காலத்துல இந்த அறக்கதவை அடைக்கிறது வந்து அடிச்சு பழகியிருக்காங்க. இப்ப அறக்கதவை நம்ம அடைச்சிட்டு உள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா யாரும் வந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு வெளியில போய் பாத்துடலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரி கதவுகள் வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்குமே ஸ்டார்டிங்ல இங்க வரும்போது இது புதுசாதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஒரு கதவு மட்டும் நம்ம அடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நைட்டு வந்து ரெண்டு கதவுமே அடைச்சிருவோம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.